ஒன்றிய செயலாளர் பதவிக்கு டிடி அமௌண்ட் எடுத்தாதான்ப்பா போஸ்டிங் நிரந்தரமா இருக்கும். அதுக்காக வந்து முப்பதாயிரம் ரூபாய் கேட்டாங்க. பெண்களை வந்து தரக்குறைவா பேசியிருக்காரு. பெண்களை மாவட்ட செயலாளர். தளபதி கட்சி ஆரம்பிச்சது வந்து இன்ன வரைக்கும் போன வாரம் வரைக்கும் கட்சியில வந்து நான் ஒன்றிய செயலாளர் போஸ்டிங் போட்டு நான் எல்லாம் பேனர்ல இருந்து எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். தளபதி நிகழ்ச்சி வந்து எந்த நிகழ்ச்சி வந்து ஒரு நிகழ்ச்சி தவறாம எல்லா நிகழ்ச்சியும் வந்து மற்ற ஒன்றிய யார் யார் போறாங்களோ இல்லையோ நான் வந்து மாவட்ட செயலர் கூட தவறாம நான் கலந்துப்பேன் எல்லா நிகழ்ச்சியும். சரிங்களா? இது என்ன ஆச்சுன்னா இப்போ தளபதி பிறந்த நாளுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து நான் இப்போ த தளபதி கட்சி புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு பேனர் டிசைன் பண்ணுறதுக்காக எல்லாருமே வெறும் மாவட்டம் வரைக்கும் தானே ஃபோட்டோ போடுறாங்க, பாஸ்கர் அண்ணா போடுறாங்க, இல்லை புஷி ஆனந்த் அவர் ஃபோட்டோலாம் போடுறாங்க. அதனால நான் என்ன பண்ணேன், சரி மாநிலத்தில் இருக்காங்களே புதுசாக வந்திருக்காங்களே எல்லாருமே, ஆதவர்ஜுனா இருக்காரு, நிர்மலா அண்ணா இருக்காங்களே, எல்லாருமே புதுசாக வரதால நான் என்ன பண்ணேன், எல்லாம் எல்லாரோட ஃபோட்டோ மாநிலம் யாரெல்லாம் பெரிய ஆள் போஸ்டிங் இருக்காங்களோ அவங்க ஃபோட்டோலாம் போட்டு நான் வந்து பேனர் வச்சேன். பத்தாவதுக்கு வந்து நான் தளபதி ஆஃபீஸ்லேயும் போய் நான் வச்சேன். இதை வந்து குரூப்பில் யாரோ இப்போ நான் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு, நீ எதுக்குப்பா இந்த ஃபோட்டோலாம் இவங்க ஃபோட்டோலாம் நீ போடுற, இதெல்லாம் நீ போடக்கூடாது, நீ எத்தனை போஸ்ட் வச்சா அத்தனை போஸ்ட் எத்தனை என்கிட்ட கொடு, நான் காசு கொடுத்துட்றேன் போ அந்த போஸ்ட்டுக்கு, நீ போஸ்ட்லாம் ஒட்டக்கூடாது, இது பெரிய பிரச்சனை ஆகிடும், நாங்கள் மட்டும் தான் இருக்கணும், நாங்கள் மட்டும் தான் வளரணும், அந்த மாதிரி வந்து என்கிட்ட பேசினாரு. அவர் அன் பேசின ஆடியோ எல்லாமே இருக்குது, ஒன்றிய பேசின ஆடியோவும் இருக்குது. இது வந்து என்ன பண்ணாங்க, அடுத்த கட்டம் என்ன ஆச்சுன்னா, தளபதி பிறந்தநாள் முடிஞ்சதுக்கப்புறம் நான் இந்த பேனர் போடுறதை சைலண்டாக விட்டோம். ரெண்டாவது வந்து என்ன பண்ணாங்க, மூணு நாள் கழிச்சு நாங்கள் பேனரு போய் அந்த அந்த போஸ்டர்லாம் நாங்களே ப தளபதி ஆஃபீஸில் போய் ஒட்டிட்டு வந்தோம். ஒட்டிட்டு வந்து மீறி என்ன பண்ணியிருக்காங்க, ஃபோன் பண்ணியிருக்காங்க, இது மாதிரி நான் சொல்ல சொல்ல கேட்காம நீ ஏன் போய் ஆஃபீஸ்லேயே போய் ஒட்டு வந்துருக்கீங்க, உங்களுக்கு என்ன தைரியம் இருக்கும். உடனே நம்ம எனக்கு ஒன்றிய துணை ஒன்றிய செயலர் இருக்காரு, அவர் எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணிட்டு வந்து, எப்பா சரண்ராஜா நீ, நான் இது மாதிரி திருமலை பேசுகிறேன், நீ வந்து பேனர் டிசைன் போடுறல்லப்பா, அந்த நீ டிசைன் எது வேணா பண்ணிக்கோ, நீ தளபதினா போட்டுக்கோ, யாரன்னா போட்டுக்கோ, ஆனால் உனக்கு கொடுத்த போஸ்டிங் மட்டும் நீ போடாத, உன் போஸ்டிங் எடுத்தாச்சுப்பா. நான் என்ன கேட்டேன், யார்ப்பா எடுத்தது போஸ்டிங்னு அப்படி கேட்டேன். உனக்கு யார் கொடுத்தது போஸ்டிங்னாரு. நீங்கள் கொடுத்தீங்க, மா மாவட்ட செயலாளர் கொடுத்தாருன்னு. நாங்கள் ரெண்டு பேர் தான் எடுத்தோம், மாநிலமே எடுத்துச்சு, பொதுச் செயலாளரே எடுத்துட்டாரு, புஷியானந்தே எடுத்துட்டாரு, நீங்கள் போஸ்டிங் கிடையாது. என்ன காரணம்னா காரணத்தை சொல்லுனேன். இல்லைப்பா நீ கட்சிக்கு வந்து நிகரமாக வேலை செய்கிற, என்ன பண்ணீங்க, என்ன என்ன இது வரைக்கும் நான் தளபதிக்காக இப்போ அப் டு டேட் பொதுச் செயலாளர் தங்கத்திரையிலுக்கு வந்தார் இப்போ மலையனூருக்கு, அவரு கூட ஃபோட்டோ வரைக்கும் என்கிட்ட இருக்குது. பரணி பரணியான கூட எடுத்த, காஞ்சிபுரத்தில் களஞ்சியம் அந்த அண்ணா இருக்காரு பார்த்தீங்களா, தென்னரசு அந்த அண்ணா கூட நின்று ஃபோட்டோ எடுத்து எல்லாமே வந்து நல்லா பார்த்து நல்லபடியாக தான் அமிச்சோம். பாஸ்கர் அண்ணா அண்ணா இருக்காரு இங்கே செஞ்சியில். இது என்னன்னா இன்ன வரைக்கும் பாஸ்கர் அண்ணாக்கு வந்து தளபதி பொதுச்செயலாளர் வந்து என்ன தனிப்பட்ட முறையில் மீட் பண்ணது என்ன பண்ணியிருக்காங்க, கட்சியில் போயிட்டு உனக்கு வந்து இளைஞரணி செயலாளர் கொடுத்துறப்பா சொல்லிட்டு பொதுச்செயலாளர் சொல்லியிருக்காரு. அது மீறி உங்களுக்கு வந்து பிரஸ்டீஜ் பிரஸ்டீஜ் பத்தாவதுக்கு வந்து எங்க அந்த கௌரவ குறைச்சல்லாம் வந்து பாஸ்கர் அண்ணா வந்து மக்கள் செல்வாக்கில் வந்து அதிகமாக இருக்காரு செஞ்சியில். இப்போ தளபதி வந்து சிஎம் ஆனனாக்கா பாஸ்கர் அண்ணாக்களை கொடுத்தாக்கா கண்டிப்பாக வந்து பாஸ்கர் அண்ணா வந்து எல்லா மக்களையும் கவர் பண்ணுவார். அந்த ரீசனுக்கு வந்து இவரை வந்து கொடுத்துட்டாங்களே, அதனால பாஸ்கரை வந்து எந்த காரணத்துக்காக உள்ள எந்த ஒரு செயற்குழு உறுப்பினர், எந்த ஒரு நார்மலா ஒரு அடிப்படை உறுப்பினர் கூட வந்து சேர்க்க மாட்டாரு. அவர் கூட
சரிப்பா, இப்ப எதனாலப்பா பிரச்சனை? என்ன பிரச்சனை? எதனால நீங்க
இப்போ என்ன சண்டை வாங்கினேன்னா, என்னை வந்து வர சொன்னாங்கண்ணா, கிளை செயலாளர் நீலாம்படி கிளை செயலாளர் இவனை வர சொன்னாங்க. நான் வந்து ஒன்றிய துணை செயலாளர் இவனை சொன்னாங்க.
என்ன நடந்தது உள்ள மீட்டிங்?
செயற்குழு மீட்டிங்கு போட்டிருந்தாங்க, வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து என் போஸ்டிங்கை பார்த்தா இன்னொருத்தருக்கு சால்வை போட்டு என் போஸ்டிங் அவருக்கு அறிவிக்கிறாங்க. இதுதான் விஷயம்.
காரணம் வந்து காசு தான், அதுதானே.
அதே மாதிரி என்கிட்ட நான் என்ன பண்ணேன், உன் காசு வந்து கொடுக்க முடியாதுன்ட்டார். ஃபர்ஸ்ட் நீ வந்து கட்சிக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்வா, நான் நீ கொடுத்த போஸ்டிங்க்கு டிடி காசுக்கு நான் எப்படி நான் கொடுக்க முடியும் அப்படின்னு ஒன்றிய செயலாளர் சொன்னார். அது எப்படின்னா, நான் கட்சிக்கு வேலை செஞ்சுட்டேன், நீ எப்படி காசு கொடுக்காம போவ?
அப்ப நீங்க ஒன்றிய துணை செயலாளருக்கு வந்து காசு வாங்கி தான் உங்களுக்கு போட்டாங்களா?
நான் வந்து காசுக்காக நான் பதவி வேணும்னு சொல்லிட்டு நான் வாங்கல. எனக்கு வந்து டிடி அமௌண்ட் எடுக்கணும்ப்பா. நான் எவ்வளோ செலவு பண்ணிட்டு போறேன் க- கட்சிக்காக. நான் வந்து அதெல்லாம் வந்து குறை சொல்ல போது எது நான் பண்ண போறது?
எவ்வளவு அமௌண்ட் டிடி?
நான் இது வரைக்கும் நாலு லட்சம் வேலை பண்ணியிருக்கிறேன். எல்லா ஆ ஆ முப்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன்.
நான் கேட்டது என்னன்னா, நீ ஒன்றிய செயலாளர் துணை ப- பதவி போறதுக்கு பணம் எவ்வளவு கொடுத்த?
முப்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமா ஒன்றிய செயலாளர்கிட்ட கொடுத்தேன்.
யாரு கொடுத்தீங்க? ஒன்றிய செயலாளர் கொடுத்தீங்க.
ஆ ஆமாம், ஆயிரம் ஆயிரம் ஒன்பதாயிரம் அஞ்சு டிடி அமௌண்ட் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
எதுக்காக? உங்களுக்கு ஒன்றிய செயலாளர் பதவி ஒன்றிய செயலாளர் வந்து துணை செயலாளர்
ஒன்றிய செயலாளர் பதவிக்கு டிடி அமௌண்ட் எடுத்தாதான்ப்பா போஸ்டிங் நிரந்தரமா இருக்கும். அதுக்காக வந்து முப்பதாயிரம் ரூபாய் கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பார்ட்டு பத்தாயிரம், அப்புறம் அப்ப அஞ்சாயிரம், அப்படி பத்தாயிரம், அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு அதுக்கு ப்ரூஃப் என்கிட்ட ஜிபேல இருக்கு.
ஒன்றிய துணை
செஞ்சி தொகுதியிலையும் மலை அந்த திருமலை வந்து மேல்மலை ஒன்றிய செயலாளர் அவர் இடத்துலயும் நெடுஞ்ச இருக்கிறான்னு சொல்லிட்டு கொடியேற்ற முடியல. இவர் மாவட்ட செயலாளர் இருக்கிற செஞ்சியில் அவராலே அவர் தொகுதியிலேயே அவரால் கொடியேற்ற முடியல. இவர் வந்து டிஎம்கேக்கு பயந்துன்னு வந்து நான் வந்து பண்ண முடியாதுப்பா, என்னோட பெரிய தலைலாம் இருக்குதுங்க கட்சியில, அதனால நான் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் போய் ஆகணும். இப்படி வந்து எங்க கிட்ட நாங்கள் கேட்கும் போதெல்லாம் சொல்லுவார், ஏன்னா இன்னும் செஞ்சிலே கொடியேற்றாம இருக்கிறீங்க, ஒரு நீர் மோர் பந்தல் கூட செஞ்சில ஓப்பன் பண்ண முடியல. நான் எல்லாமே நான் பண்ணியிருக்கேன், ஏ டு செட் நான் பண்ணியிருக்கேன், இன்ன வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன். நான் வந்து மாற்று கட்சி ஏடிஎம்கே இந்த கட்சியெல்லாம் நான் வரலண்ணா, தளபதி எனக்கு ரொம்ப பிடிக்கும், தளபதிக்காக நான் வந்திருக்கேன், இன்னுமே தளபதிக்காக நான் இருப்பேன். நான் தளபதி விட்டு நான் போக போறது கிடையாது. நான் எனக்கு என்ன கொரோனா வந்து என்னை ஏன் துணை செயலாளர் எடுத்தாங்க, அவரு பாஸ்கரை நான் போய் பார்த்ததுக்கு இந்த தப்பா, அதுதான் அவர் யார், அவரு அவர் மாற்று கட்சி அவரு, அவரை நான் வந்து ஏன் போய் பார்த்தேன் இந்த காரணம் சொல்லிட்டு தான் என்னை வந்து கட்சியில இருந்து தூக்கி இருக்காங்க சொல்றாங்க. உங்களுக்கு போஸ்டிங் கிடையாது, உன் போஸ்டிங் எடுத்துட்டு, ஆமா என் கட்சி பதவி எடுத்துட்டேன்றாங்க.
அப்ப இன்னில இருந்து உங்க கட்சி பதவி எடுத்துட்டாங்க, அதனால நீங்க வாக்குவாதம் பண்ணீங்க.
ஆமா, இது சம்மந்தமா நாங்க கட்சி ஆபீஸ்க்கே போனோம். போன வாரத்துக்கு நான் ஐம்பது பேர் கூட்டிட்டு வேன்ல நாங்க வேன்ல கார்ல எல்லாம் போயிட்டு வந்தோம். எங்களோட என்ட்ரி ஃபுல்லா அங்க நோட் ஆயிருக்குது. ரெண்டாம் தேதி போனோம், கரெக்டா ரெண்டாம் தேதி போனோம். நீங்க போய் பாருங்க, ரெண்டாம் தேதி ஃபுல்லா நாங்க ஐம்பது பேர் போய் லிஸ்ட் இருக்கும். பொதுச்செயலாளர் கிட்ட போய் பேச போயிருக்கோம். பொதுச்செயலாளர் என்ன சொல்றாரு, நாங்க மதுரை போயிருக்காரு, அதனால இங்க இது பண்ண முடியாதுப்பா. ஆஹ் அதே அது லெட்டர்லாம் இருக்குடா, அப்புறம் கொடுக்கலாம்டா. பெண்களை வந்து தரக்குறைவா பேசியிருக்காரு. பெண்களை மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலர் ஆமா ஆடியோ இருக்கு, லெட்டர் எல்லாமே இருக்கு.